பிரபல சீரியல் நடிகை கிருத்திகா சமீபத்தில் தன்னுடைய கணவரை விவாகரத்து செய்த விஷயத்தை பொதுவெளியில் அறிவித்தார். பல ஆண்டுகளுக்கு முன்பே கணவரை பிரிந்துவிட்டார் என்ற போதும் பொதுவெளியில் தன்னுடைய விவாகரத்து பற்றி வாய் திறக்காமலே இருந்த kiruthika annamalai தற்போது இவருடைய சுய வாழ்க்கையை பற்றி வாய் திறந்துள்ளார். சமீபத்தில் தான் தன்னுடைய கணவரை பிரிந்து தன்னுடைய பெற்றோருடன் தான் வாழ்ந்து வருகிறேன் என்று பதிவு செய்திருந்தார். சன் தொலைக்காட்சியில் பிரபலமான தொலைக்காட்சி சீரியலான மெட்டி ஒலி என்ற சீரியலில் நடித்ததன் மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானவர்தான் நடிகை kiruthika annamalai. இந்த சீரியலில் இவருடைய கதாபாத்திரம் ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்து போனது. பார்த்தவுடன் சுண்டி இழுக்கும் முக அழகு, வாட்டசாட்டமான தோற்றம் என இருந்தாலும் இவருக்கு வில்லத்தனமான கதாபாத்திரங்கள் பொருத்தமாக இருந்ததால் தொடர்ந்து வில்லியான கதாபாத்திரங்களிலே நடிக்கத் தொடங்கினார் கிருத்திகா. இடையில் நடனம் மீது அதீத ஈடுபாடும் இருந்தது. மானாட மயிலாடு என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய நடனத் திறமையையும் ரசிகர்களுக்கு காட்டினார். இந்நிலையில் சமீபத்தில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்த கிருத்திகா தன்னுடைய கணவரை பிரிந்து வாழ்ந்து வருவதையும் திருமண வாழ்க்கையில் தனக்கு ஏற்பட்ட அசௌகரியங்கள் பற்றியும் வெளிப்படையாகவே பதிவு செய்திருந்தார். குழந்தை பிறந்த பிறகு நடிப்பதை நிறுத்திவிட்டு வீட்டில் இருந்தேன். அப்போது எனக்கும் என் கணவருக்கும் அடிக்கடி சண்டை வரத் தொடங்கியது. என்னுடைய கணவருக்கு அவருடைய தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்கள், எங்கள் வீட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி உள்ளிட்ட காரணங்களால் மீண்டும் சீரியலில் நடிக்க வந்தேன். அப்போது அவர் வீட்டில் இருந்தார். இதனால் இருவருக்குள்ளும் ஏற்பட்ட சண்டை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்திற்கு மேல் என்னால் பிரச்சனையை சமாளிக்கவே முடியவில்லை. குழந்தை பிறந்த இரண்டே மாதத்தில் தவறான முடிவுக்கு முயற்சி செய்தேன் என்றும் கூறியிருந்தார். ஆனாலும் அவருடன் நான்கு வருடங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து வாழ்ந்து வந்தேன். அதன் பிறகு என்னால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. அவரை விவாகரத்தும் செய்துவிட்டேன் என்று கூறியிருந்தார். இந்நிலையில் தன்னுடைய மேலாடையை கழட்டிவிட்டபடி தன்னுடைய பளபளவென இருக்கும் தோள்பட்டை அழகு ரசிகர்களின் கண்களுக்கு சூட்டை கிளப்பியிருக்கிறார் அம்மணி கிருத்திகா. இந்த புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் தீயாய் பரவி வருகிறது. இவருடைய இந்த ஃபோட்டோ ஷூட்டை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.